க்ளீன் பண்ணி வச்ச குடலை குக்கரில் சேர்த்துங்க. அதில் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சாந்து, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் வச்சு எடுத்துக்குங்க. குக்கர் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. கூடவே இஞ்சி பூண்டு சார்ந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி பழம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா மசாலா வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கிங்க. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க குடலை சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை முடி தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு மேலாப்பில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா நம்மளோட குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். சுட சுட சாதத்தை போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.